Hello friends, Chennai mayor Priya மற்றும் அமைச்சர் சேகர் பாபு இவங்க முன்னிலையில் பார்த்தீங்கன்னா தவெக கொடியை வந்து பறக்க விட்டுருக்காங்க. அந்த ஒரு சம்பவத்தை பற்றியும், அதே மாதிரி அதிமுகவில் இருந்த மனோஜ் பாண்டியன் திமுக பக்கம் வந்திருக்காரு. அவருக்கு அவருக்கு வந்து வரப்போகிற தேர்தலில் நிச்சயமாக வந்து சீட்டு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ அவர் வந்ததுனால அது வந்து திமுகவுக்கு எந்த அளவுக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. இதை பற்றியும் ஃபைனலாக அமித்ஷா ட்ரை பண்ணியே வந்து முடியலை அப்படின்னு சொல்லிட்டு vijay பேசின ஒரு விஷயம் தான் இப்போ நம்ம தமிழகத்திலேருந்து டெல்லி வரைக்குமே வந்து ஒரு ஹாட் டாப்பிக்காக வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து தவெக கொடி பறந்த அந்த ஒரு மேட்டரை வந்து பார்த்துருவோம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் குடியிருப்புகள்லாம் வந்து கட்டியிருந்தாங்க. அதில் வந்து நாற்பத்தி நாலு பயனாளிகளுக்கு வந்து குடியிருப்புகளை வந்து ஒதுக்கீடு பண் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஆணை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, அதேமாதிரி சென்னை மேயர் பிரியா இவங்களாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ அந்த நிகழ்ச்சி நடந்த வளாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அடுக்குமாடி குடியிரு குடியிருப்பில் வந்து மொட்டை மாடியில் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தவெக கொடியை வந்து ஏற்றிருந்தாங்க. இது வந்து மேயர் வராரு, சேகர் பாபு வராரு அப்படின்னு சொல்லிட்டு தவெக கட்சியை சேர்ந்தவங்க வந்து ஏற்றுறாங்களா இல்லை இயல்பாகவே அந்த கொடி பறக்குமா அப்படிங்கிறது வந்து தெரியலை. இப்போ ஒரு முக்கியமான ஆட்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப பத்திரிகையாளர்களும் அவங்க வந்து வந்திருந்தாங்க. அப்போ பத்திரிகையாளர்கள் வந்து உடனே அந்த கொடியை வந்து வீடியோ எடுத்தாங்க. அதை வந்து சென்னை மேயர் பிரியா வந்து பார்த்தாங்க. அவங்க கூட இருந்தவங்களும் அதை வந்து பார்த்தாங்க. அப்போ வந்து மேயர் வந்து பார்த்துட்டாரு அப்படின்ன உடனே எப்படியாச்சும் அதை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா உடனடியாக சம்மந்தப்பட்ட கட்டடத்துக்கு வந்து போயிட்டு அந்த மொட்டை மாடியில் இருந்த தவெக கொடியை வந்து அவசர அவசரமாக வந்து அகற்றியிருக்காங்க. இதனால அந்த பகுதியில் வந்து சின்ன சலசலப்புமே கூட வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அங்கே அதிமுக தான் வந்து எதிரொலிக்கும், அதிமுக கை தான் வந்து ஓங்கி இருக்கும். இப்போலாம் வந்து vijay சொல்கிற மாதிரி ஒருவேளை திமுக தவெகவுக்கு தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் திமுக ஒரு விஷயம் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் வந்து தவெக கொடியை வந்து பறக்கிறது, ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி vijay தான் வந்து வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னொரு புறம் வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் வந்து போட்டி அப்படிங்கிற மாதிரி vijay பேசியிருந்தார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சேகர் பாபு கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அப்போ வந்து அவர் அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கட்டும், ஆக்கப்பூர்வமான கேள்வி இருந்தால் கேளுங்க, தமிழ்நாட்டில் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அரசியலை பற்றி வந்து பேசுங்க, மக்கள் பிரதிநிதி கொண்ட கட்சிகளை கட்சிகளுடைய விமர்சனத்தை பற்றி வந்து பேசுங்க, தேர்தலை சந்தித்த கட்சிகளுடைய விமர்சனத்தை பற்றி வந்து பேசுங்க, எதுவுமே இல்லாமல் போகிற போக்கில் பேசிகிட்டு இருந்தால் அதுக்கெல்லாம் வந்து அமைச்சர் வந்து பதில் சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி விஜயை கடுமையாக விமர்சனம் பண்ணி சேகர் பாபு, அதாவது இப்போ அதிமுக பற்றி பேசுகிறீங்கன்னா அவங்க வந்து எதிர்கட்சி ஆல்ரெடி ஆண்டிருக்காங்க, vijay இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு, சம்மந்தமே இல்லாமல் அவர் பேசுனதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் சேகர் பாபு வந்து ஒரு பதிலடியை வந்து கொடுத்துருக்காரு. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா இப்போ வந்து ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏவாக இருந்த ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காரு. இப்போ அவர் இணைஞ்சது எந்த அளவுக்கு திமுகவுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளரான தமிழா தமிழா பாண்டியன் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ அதற்கு முன்னாடி வந்து இந்த மனோஜ் பாண்டியன் பற்றி சொல்லணும்னா அவருடைய குடும்பமே வந்து ஒரு கல்வியாளர் குடும்பம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு சட்ட போராளி. இவருடைய தந்தை பிஹெச் பாண்டியன் வந்து முன்னாள் சபாநாயகர். அவருடைய தாயார் சிந்தியா பாண்டியன் வந்து மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பெரிய ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு குடும்பம் தான் மனோஜ் பாண்டியன் குடும்பம். இப்போ இவரை வந்து திமுக உள்ளே கொண்டு வந்ததற்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, கிறிஸ்துவ நாடார் வாக்குகளை வந்து உள்ளே கொண்டு வரணும், அந்த ஒரு விஷயத்தில் வந்து திமுக வந்து வீக்காக இருக்காங்க. அதனால தான் சமயம் பார்த்து காத்திருந்தாங்க. கரெக்டான சமயத்தில் இவர் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தமிழா தமிழா பாண்டியன் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் இப்போ வந்து இவர் இவரும் வந்து கலந்துக்கிட்டு வந்ததுனால ஓபிஎஸ் உடைய எதிர்கால அரசியல் அப்படிங்கிறது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல் வெற்றிடமாக தான் இருக்குங்கிற மாதிரியும் இவர் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியை பற்றியும் இவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது எம்எல்ஏ சீட் அப்படிங்கிறது திமுகவில் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலுமே ஆல்ரெடியே எம்எல்ஏவாக இருந்த மனோஜ் பாண்டியன் அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காரு. அதனால stalin வந்து அவருக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காரு. அந்த மாதிரி அவர் வந்து பண்ணி அந்த உட்கட்சி பிரச்சனை வராமல் சமாளிச்சிட்டார் அப்படின்னா கிறிஸ்துவ வாக்குகள் எல்லாமே சாராசாரியாக திமுகவுக்கு தான் வந்து விழும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா இப்போ கிறிஸ்துவ மிஷனரிஸ் பொறுத்த வரைக்கும் புதிய ஒரு அதிகார மையத்தை உருவாக்க தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. அந்த இடத்துல தான் vijay வச்சு வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த கிறிஸ்துவ மிஷினரி கிறிஸ்துவ நாடார் வாக்குகள்லாம் திமுகவுக்கு வரணும் அப்படின்னா vijayக்கு ஆப்போனண்ட்டாக ஒரு நல்ல ஆளை உள்ளே கொண்டு வரணும். அப்போ அந்த vijayயோட பிம்பத்தை திமுக வந்து உடைக்கணுங்கிற ஒரு கட்டாயம் வந்துச்சு. அதுக்கேற்றபடி தான் இப்போ வந்து மனோஜ் பாண்டியன் உள்ளே வந்திருக்காரு. அதே மாதிரி மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரி ஏரியாக்களில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மிஷினரி பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான தலைவர் வந்து சொன்னார் அப்படின்னா அதை அப்படியே அவங்க வந்து கேட்பாங்க. இவங்க இவங்ககிட்ட வந்து ஒரு மூணு சதவீதம் ஓட்டு வந்து இருக்குது. அந்த ஒரு இருபது லட்சம் ஓட்டுகளை வந்து திமுக வந்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற ஒரு ஆள் வந்து தேவை. அதுக்கு தான் வந்து மனோஜ் பாண்டியன் வந்து உள்ளே வந்திருக்காரு. ஜென்ரலாக சொல்லணும்னா கிறிஸ்துவ வாக்குகள் அதிகமாக இருக்கிறது வந்து தென் பகுதியில் தான். திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, கன்னியாகுமரி இந்த மாதிரி பகுதிகளில் வந்து கிறிஸ்துவர்கள் வந்து அதிகம். அப்போ அவங்களுடைய வாக்கு எல்லாமே வந்து திமுகவுக்கு வரணும் அப்படின்னா அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணனை வந்து உடைச்சாகணும். இப்போ வந்து இவங்க எல்லாருமே பெரும்பாலும் ராதாகிருஷ்ணனுக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. அப்போ ராதாகிருஷ்ணனுக்கு ஈக்குவலான நல்ல ஒரு கேண்டிடேட்டை திமுக வந்து உள்ளே கொண்டு வரணும். அது அதுக்கேற்றபடி தான் இப்போ வந்து காய் நகர்த்திருக்காங்க. ஸோ இவர் மனோஜ் பாண்டியன் உள்ளே வந்ததுனால திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு இன்னும் அதிகமாக தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு புறம் வந்து நம்ம டெல்டா பகுதியிலிருந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் திமுகவுக்கு பக்கம் வந்து வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேற யாரும் கிடையாது, வைத்திலிங்கம் தான். ஏன்னா ஓபிஎஸ் பக்கத்துல இருந்து வைத்திலிங்கத்துக்கு எந்த பலனுமே வந்து கிடைக்கல. அதிமுக வந்து ஒன்றிணைய பல முறை வந்து துண்டு போட்டு பார்த்தாச்சு, இருந்தும் ஒரு பலனும் வந்து இல்லை. ஸோ அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து கூடிய விரைவில் திமுக பக்கம் வந்து வருவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா vijay பேசின ஒரு விஷயம்தான் இப்போ வந்து அதிமுக சைட்லேயும் சரி திமுக சைட்லேயும் சரி ஹாட் டாப்பிக்காக வந்து போயிட்டுருக்கு. அதாவது தா தவெகவினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் வந்து vijay தான் வந்து முதல்வர் வேட்பாளராக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதேமாதிரி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை வந்து vijay முன்னிறுத்தி தான் வந்து கூட்டணி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அது வந்து சொல்லிட்டாங்க. இப்போ இது வந்து ஒரு சைடு வந்து திமுகவுக்கு வந்து ரொம்ப உற்சாகமான ஒரு சூழல் வந்து ஏற்படுத்திருச்சு. இன்னொரு புறம் வந்து அதிமுகவில் இருக்க மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே அப்செட்டில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இப்போ அமைச்சர்கள் திமுக இப்போ இருக்க அமைச்சர்கள் வட்டாரத்தில் கூட வந்து பேசுகிறப்ப திமுக கூட்டணியில் வந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, விசிகே இவங்கெல்லாம் வந்து இருந்தாலுமே கூட பாஜக கூட்டணிக்குள்ளே எப்படியும் வந்து vijay வந்து கொண்டு வந்துடுவாங்க, எப்படியும் வந்து இழுத்துருவாங்க. அப்போ அதிமுக, பாஜக, vijay, Anbumani இந்த மாதிரி தான் நமக்கு எதிராக வந்து கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேசிட்டு வந்தாங்க. இன்னொரு புறம் வந்து இந்த மற்ற துறைகளை வச்சு எப்படியாச்சும் இன்கம் டேக்ஸு, இடி ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அமித்ஷா வந்து vijay வந்து எப்படியும் பாஜக கூட்டணிக்குள்ளே வந்து கொண்டு வந்துடுவார், அவர் வந்து அதை செஞ்சிருவார் அப்படிங்கிற மாதிரி தான் திமுக தரப்புலேயே வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து அது வந்து பயன் கொடுக்கல. த தமிழகத்தை தாண்டி எத்தனையோ மாநிலங்களில் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பாஜக வந்து செஞ்சுருக்காங்க, அமித்ஷா வந்து செஞ்சுருக்காரு. ஆனால் தமிழகத்தில் அவரால் வந்து அதை பண்ண வைக்க முடியலை. அதுவும் இந்த கரூர் சம்பவம் நடந்த சமயத்துலலாம் vijay வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவாக தான் இருக்காருங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ vijay என்னன்னா அவருடைய தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லிட்டாரு. அப்போ ஆல்ரெடியே வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு சிக்கல் இருக்குது, யார் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அமித்ஷா இன்னும் அதையே வந்து உறுதிப்படுத்தலை அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப vijay வந்து அவர் தான் முதல்வர் வேட்பாளராக நிற்க போகிறாரு. அதற்கு வந்து ஆல்ரெடி முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி வந்து ஒத்துக்க மாட்டார். ஸோ அதனால் vijay வந்து அதிமுக பக்கம் வருவதற்கான சூழல் இல்லாமலே வந்து போயிருச்சு. இப்போ வந்து தவெக பொதுக்குழு கூட்டம் நடந்த அதே சமயத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையும் எடப்பாடி பழனிசாமி வந்து நடத்தினார். அதில் வந்து vijay தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு தவெக பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றினதை டிவியில் பார்த்த உடனே அங்கேருந்த மாவட்ட செயலர்கள் எல்லாருமே வந்து பயங்கர அப்செட் ஆயிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமையணும் அப்படின்னா vijay வந்து உள்ளே வரணும். vijay இந்த மாதிரி வந்து உள்ளே வராமல் போனதுனால எல்லாருமே ரொம்ப சோர்வோடு வந்து இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து அவங்கள உற்சாகப்படுத்துகிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து பேசியிருக்காரு. செங்கோட்டையன் வெளில போனதை பற்றியோ இல்லைனா வந்து கூட்டணி பற்றியோ ப்ரெஸ்ஸில் யாருக்கிட்டையும் யாரும் வந்து சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்பு கட்டளை விட்டுருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வரப்போகிற தேர்தலில் வந்து எப்படி வந்து எத்தனை முனை போட்டி இருக்கும் அப்படின்னா திமுக கூட்டணி ஒரு புறம், அதிமுக கூட்டணி ஒரு புறம், தவெக ஒரு புறம், நாம் தமிழர் கட்சி ஒரு புறம், இந்த மாதிரி நான்கு முனை கூட்டணி வந்து அமைய போகுது. இப்போ இந்த நான்கு முனை கூட்டணி அமைகிறதுனால யாருக்கு வந்து தற்போதைக்கு சாதகம் அப்படின்னா திமுகவுக்கு தான் வந்து சாதகம். பட் அதே விஷயம் அப்படியே கள கள நிலவரம் நம்ம தேர்தலுக்கு முன்பு சொல்கிறதுங்கிறது வேற, தேர்தலில் நடக்கிறதுங்கிறது அப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ என்ன நடக்குது, திரும்ப திமுக ஆட்சியை பிடிக்கிறாங்களா, இல்லை அதிமுக ஆட்சிக்கு வராங்களா, இல்லை vijay வந்து ஒரு தொங்கு சட்டமன்றத்தை வந்து ஏற்படுத்துகிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.